Ethirneechal serial Madhumitha குறித்து ஷாக்கிங் தகவல் ஒன்று இணையத்தில் வெளிவந்தது. இதில் நடிகை மதுமிதா தனது ஆண் நண்பருடன் இணைந்து குடித்துவிட்டு காரை ஓட்டி சென்றுள்ளார் என்றும், அப்போது ஒரு போலீஸ் மீது காரை ஏற்றி விபத்துக்குள்ளாக்கியுள்ளது என்றும் கூறப்பட்டது. இதுகுறித்து தொடர்ந்து பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்த நிலையில் நடிகை மதுமிதா உண்மை இதுதான் என கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவில் பேசிய மதுமிதா, என்ன நடந்தது என்று தெரியாமல் தவறாக பலரும் பேசுகிறார்கள். நான் குடித்துவிட்டு வண்டி ஓட்டியதாகவும் போலீஸ் மீது காரை மோதியதாகவும் அவர் தற்போது மருத்துவமனையில் சீரியஸாக இருப்பதாகவும் பேசுகின்றனர். ஆனால் அது உண்மை இல்லை. நான் மது அருந்த மாட்டேன், எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. விபத்து நடந்தது உண்மைதான், ஆனால் அந்த போலீசுக்கு எதுவும் ஆகவில்லை. அவரும் நன்றாகத்தான் இருக்கிறார், நானும் நன்றாகத்தான் இருக்கிறேன் என கூறி தவறாக பரவி வந்த வதந்திக்கு வீடியோ மூலம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் நடிகை மதுமிதா.
ஹாய் கைஸ், நான் இந்த வீடியோ ஒரு ரூமர் கிளியர் அப் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்கேன். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் ஆர்டிகல்ஸ்லேயும் அண்ட் யூடியூப் சேனல்ஸ்லேயும் ஒரு ஃபேக் நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. என்னன்னா, நான் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி ஒரு போலீஸ்மேன் அடிச்சிருக்கேன், அந்த போலீஸ்மேனுக்கு தீவிரமான காயம் பட்டிருக்கேன்னு ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. First of all, that is not the truth and I don't drink and yes, there was a minor accident. ஒரு மைனர் ஆக்சிடென்ட் நடந்தது and the policeman is all right. Policeman நல்லா தான் இருக்காங்க, நானும் நல்லா தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபேக் நியூஸ், ஃபேக் வீடியோஸ் எல்லாம் ப்ளீஸ் நம்பாதீங்க.